Hello friends, welcome to Fathima Samayal. இன்றைக்கி ஃபாத்திமா சமையலில் வெண்டைக்காய் மசாலா வெண்டைக்காய் பார்க்கலாம். அது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாமா? அதுக்கு வெண்டைக்காய் எடுத்து நல்லா கழுவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணால் தான் இது ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கட் பண்ணிவிட்டு இது வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒயிட் ரைஸ்லேயும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். சாம்பார் ரசம் இந்த மாதிரி வச்சாலும் சைட் டிஷ்ஷாக தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இட்லி தோசை இதுக்கும் போட்டு நம்ம சாப்பிட்லாம். சப்பாத்திக்கு எல்லாமே நல்லாவே இருக்கும். இது செஞ்சு பாருங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஒரு லைக் போட்டுட்டு அப்புறமா வீடியோ பாருங்கள். Thank you. இப்போ வந்து நம்ம எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். இப்போ வெண்டைக்காய் எல்லாத்தையும் கழுவிட்டு நறுக்கி வச்சாச்சு. இதுக்கப்புறம் ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் ஆயில் விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயிலு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. அது நல்லா காஞ்சதும் அதில் ஒரு ஸ்பூனு ஒரு பெரிய வெங்காயம் அதையும் கட் பண்ணி அதோடு சேர்த்துருங்க. பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி கொஞ்சம் லைட்டாக வதக்கிட்டு அது கூடவே வெண்டைக்காயும் போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். வெண்டைக்காய் மட்டும் முதல்ல கழுவிட்டு தான் கட் பண்ணணும். எப்போவுமே கட் பண்ணிவிட்டு கழுவக்கூடாது. இப்போ இது போட்டு இது ரெண்டையும் சேர்த்து கொஞ்சம் உப்பு கூட போட்டுக்கோங்க. உப்பையும் போட்டுட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவையான பெருசாக கட் பண்ணி போட்டுறாதீங்க. வெண்டைக்காய்க்கும் பச்சை மிளகாய்க்கும் வித்தியாசம் தெரியாமல் போயிடும். அதை வதக்கியாச்சு. வதக்கி அதை எடுத்து வச்சிடலாம். அது தனியாக வச்சுட்டு அதே பாத்திரத்துலேயே நான் செய்ய போகிறேன். நீங்கள் வேறு பாத்திரத்தில் கூட செஞ்சுக்கலாம், அது ஒன்றும் இல்லை. நான் இந்த வதக்கின பாத்திரத்துலேயே நான் செஞ்சுக்கிறேன். இதில் ஒரு நாலு ஸ்பூனு ஆயில் விட்டுக்கலாம். விட்டுட்டு ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதோடு விட்டுக்கலாம். இதில் வந்து வேணும்னா ஜீரகம் வேணால் போடலாம். நான் எதுவும் போடலை. நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும்தான் போடுறேன். அது நல்லா வதக்கிட்டு எண்ணெயிலே நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு அதில் பாருங்கள், ஒரு ஒரு ஸ்பூன் தான் போடுறேன். வதக்கிக்கோங்க.
இப்போ வந்து இது வதங்கிடுச்சு. இது கூட தக்காளி நான் வந்து ஒரு மூணு தக்காளி நல்லா அடுப்பில் தண்ணியில் போட்டு கொதிக்க விட்டுட்டு அந்த தோலெல்லாம் அந்த ஸ்கின்னெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி போட்டிருக்கேன். நீங்களும் அதே போல் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றப்போ. இல்லை தோலோடு கட் பண்ணி போட்டாலும் போட்டுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது போட்டாச்சு. இது நல்லா வேகணும். இது வேகலைன்னா நீங்கள் ஒரு நாசில் வச்சு நல்லா நசுக்கி விட்டுருங்க. அதை அப்படியே சிம்மில் வச்சிங்கனாக்கா நல்லா தக்காளி நல்லா கரைஞ்சி தொக்கு மாதிரி இருக்கும். இப்போ இது கூட நம்ம வெண்டைக்காயும் வெங்காயமும் வதக்கி வச்சுருக்கோம், அதை இதோடு சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. நமக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் வந்து உங்களுக்கு உங்கள் மிளகாத்தூள் எப்படி காரமானதா என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டு மிளகாத்தூள் மட்டும் நமக்கு தேவை எவ்வளவோ அதை போட்டுக்கணும். ஒரு சில தூளுக்கு ரொம்ப காரமாக இருக்கும், சில மிளகாய் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ தயிர் ஒரு கப்பு, நான் ஒரு கப் தயிர் போடுறேன், சின்ன கப். ஒரு கப் தயிர் போட்டு அதையும் இதோட நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து வெண்டைக்காயும் வெங்காயமும் வதக்கி வச்சுருக்கோம்ல, அதையும் போட்டு நல்லா கலந்து விட்டு வேக விடுங்க. கொஞ்சம் தண்ணி கூட விட்டு வேக வைக்கலாம். இந்த பச்சை மிளகாயை எடுத்துடலாம். ஏன்னா பச்சை மிளகாய் இருந்தால் நமக்கு வெண்டைக்காய்க்கும் பச்சை மிளகாய்க்கும் வித்தியாசம் தெரியாது. அதனால் குழந்தைங்க எல்லாம் இடிச்சு சாப்பிட்ரும். அதனால் அதை எடுத்துருங்க. நல்லா கிண்டி அதை வேகட்டும். கொஞ்சம் நேரம் அப்படியே மூடி வச்சுருங்க. அது நல்லா வெந்து வெந்து வரட்டும் வெண்டைக்காய். உங்களுக்கு இது கொஞ்சம் தண்ணியாக வச்சும் சாதத்துக்கு போட்டும் பிசைஞ்சிக்கலாம். இன்னும் நல்லா கெட்டியாக வச்சாலும் நம்ம சைட் டிஷ்ஷாக தொட்டுக்கலாம். கொஞ்சம் தொக்கு மாதிரி வச்சோம்னா சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை இது எல்லாத்துக்குமே தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை அப்படியே மூடி வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் ஆகட்டும். இப்போ நான் வந்து உப்பு டேஸ்ட்டு பார்த்தேன், அது உப்பு கொஞ்சம் பத்தலை, அதனால் கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். இப்போ ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஜீரகத்தூள் போட்டு அப்படியே ஒரு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே சிம்மில் மூடி வச்சுருங்க. இப்போ எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு மேலே வந்துருக்கு வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை வந்து கொத்தமல்லி கொஞ்சம் தூவி அப்படியே எடுத்து நம்ம சாப்பிட வேண்டியது தான், பரிமாறலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக. இது இன்னும் கூட கொஞ்சம் அந்த இதெல்லாம் வற்ற விட்டு கூட நம்ம அது நம்மளோட இஷ்டம் தான். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம், இல்லை இன்னும் கொஞ்சம் வற்ற விட்டுக்கலாம், இல்லை இதே லெவல்லையும் இறக்கிக்கலாம். இது வரைக்கும் என்னோடய சேனலை வாட்ச் பண்ண எல்லாருக்கும் thank you. அடுத்து நான் நல்ல ரெசிபியோடு வரேன். பாய்.